வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மழைலாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கே பிச்சு உதறுது மழை. காலையிலேருந்து சரியான மழை. எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? சென்னையில் டவுன் ஏரியானா வேளச்சேரி, மடிப்பாக்கம், கீழ்கட்டளை, அந்த மாதிரி இந்த இடம்லாம் அப்படியே ஃபுல் டவுன். 2 மணி நேரம் தொடர்ந்து மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும், அந்த மாதிரி தான். பட் ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் தான் பெஞ்சிருக்கு. ஸோ வரல. விட்டு விட்டு பெஞ்சா வராது, ஒரே அடியாக பெஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக வந்துடும். அப்புறம் உங்கள் ஊரில் எதனா மழை பெய்யுதா? சில பேர் ஊரில் எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் கவலைப்பட மாட்டாங்க, தண்ணி வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னுவாங்க. பட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பயம்தான். கட்டில் வாங்கணும். இந்த மழைக்கெல்லாம் தண்ணி வீட்டில் வராது, அதுக்கோசம் ஒரு நம்பிக்கையில் இன்னும் வாங்காமல் இருக்கேன். சப்போஸ் கட்டில் வாங்கினா கூட அது ஓரத்தில் அப்படியே நின்றுருக்கும், துருப்பிடிச்சி போடும், அதுக்கோசம் தான் வாங்காமல் இருக்கேன். அடுத்த எப்படி இருந்தாலும் நவம்பர் டிசம்பரில் பெரிய மழை பெய்யும், அதுக்குள்ளே வாங்கிடுவோம் தம்பிக்கு. அவன் போனாடி தான் கொஞ்சம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். அப்புறம் நேற்று எங்கள் ஒய்ஃபு நானும் பேசுனதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உச்சி உதறது மழை, எவ்வளோ தண்ணி பாருங்கள். எங்கள் ஒய்ஃப் பேசுறது கரெக்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் வள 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 வளன்னு பேசுவேன், எந்த மீனிங்கும் இருக்காது. எங்கள் ஒய்ஃப் அளவாக பேசுவாங்க, கரெக்டாக பேசுவாங்க. Right, okay. ஒரு வீட்டில் வந்து கணவனும் மனைவியும் ஒழுங்காக இருந்தால் தான் அந்த ஃபேமிலி நல்லா போகும்னு சொல்லிட்டு பொதுவாக எல்லாம் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஒரு குடும்பத்தில் மனைவி மட்டும் கரெக்டாக இருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி சூப்பராக போகும் அப்படின்னு நான் சொன்னேன். அது என்னங்க உண்மை. இப்போ யாருன்னா என்கிட்ட கேட்குறாங்க, சுரேஷ் நம்ம வா இன்றைக்கி வந்து மதுரைக்கு போகலாம், இல்லாட்டி திருச்சி போகலாம், இல்லாட்டி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்கன்னா, ஏடா ஒரு வார்த்தை என் ஒய்ஃப்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படி சொல்கிறவங்க வீட்டில் எந்த பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். என் ஒய்ஃப் என்ன கேட்குறது, என் டிசிஷன் தான் என் ஒய்ஃப் டிசிஷன் அப்படி சொன்னாங்கன்னா அந்த ஃபேமிலியில் பல கஷ்டங்கள் பல குழப்பங்கள் எல்லாம் வரும். நான் சொல்கிறது கரெக்டு தானே? Right, okay. First preference ஒய்ஃபுக்கு, அடுத்து நமக்கு நாமே தந்துக்க வேண்டியது தான். அப்படி பண்ணால் எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லையா? Right, okay. நான் இப்போ என் ஒய்ஃபு தான் சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா அது உங்களுக்கு தெரியும். Right, okay.
ஒரு ஃபேமிலி நல்லா போகிறதுக்கு காரணம் மனைவி மட்டும்தான், ஓகேங்களா? மனைவி கரெக்டாக இருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி சூப்பராக இருக்கும். Thank you. Rose எங்கே உட்காந்துருக்கு பாருங்க, இங்கே பாருங்க. நான் என்னடா எங்கே சவுண்ட் வருது, ஆளை காணும்னு பார்க்குறேன். இங்கே பாருங்க, திட்டமாக உட்காந்துட்டு இருக்கு. என்னம்மா உட்காரது வீடு மாதிரி கட்டிச்சா உனக்கு? இந்த செப்பல் ஸ்டாண்ட் வச்சுக்கணும். இங்கே பாருங்க, செம்ம தண்ணி. இன்னைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விடலாம். பையன் இப்படி போகிறான் பாருங்க. ஸ்கூல் இருக்காடா தம்பி? ஸ்கூல் இருக்கா? லீவ் இல்லையா? பத்திரமா போயிட்டா பார்த்து போ. எம்மா முட்டி வலி. தனங்கள்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கான். சூரியே, என்ன பண்ணுற? முகம் கழுவுறியா? முகம் சோப் போடுறியா? இந்த வர உள்ள வர. என்ன தெரியல, முட்டி பயங்கரம் வலிக்குது. அப்பா, நேற்று ஏறப்பா கலக்குனுச்சு இந்த முட்டி. இந்த இடத்துல பழக்குனுச்சு. அப்போ தான் பயங்கரம் வலிக்குது. என்னன்னு தெரில, எனக்கு ஜவ்வு கிழிஞ்சிச்சான்னு தெரில. படிக்க என்ன வலிக்குது. ஆகுதில்ல, வயசாகுதில்ல, வயசாக சாக ஒரு ஒரு பார்ட்ஸாக காலி ஆகினே வரும். என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே? மூஞ்சில் சோப்பு போட்டுக்கிறான் பாருங்க. ஆ போடு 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 போடு. ஏன் போடு, மூணு சோப்பு போடு. சரி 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 சரி. மூடி வச்சா கோவம் வருது உனக்கு. யார் அது பேய் மாதிரி யாரோ உட்காந்துருக்காங்க? கண்ணாடி கண்ணாடி. இந்த வாரம் வாரம் இதோ இந்த பக்கம் காமிக்கிறேன். எம்மோ பயமா இருக்கு. யாரா அது மூஞ்சில சோப்பு போட்டு உட்காந்துருக்கிறது? குட் மார்னிங் சொல்லியா?
Good morning.
ஆ, நல்லா இருக்கிட்டியா? ஐயோ கண்ணீர் இருக்குது மூஞ்சில. தண்ணி போடு, தண்ணி போடு. என்ன? தர வந்தா கொஞ்சம் திறந்து கீழே தரேன். கொஞ்சம் பெருசாக திறந்துக்க கீழே. தரட்டா கீழே? ஆ இப்போ இது கரெக்டாக இருக்கு. மூஞ்சில சோப்பு போட்ட கண்ணை சோப்பு போய்டும்.
எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு இருக்கான், மூஞ்ச கழுவின்னு இருக்கான்.
Nika tea coffee நாளைக்கு.
ம்.
அப்பப்பா நாளைக்கு.
ம்.
நிக்க நாளைக்கு.
ம். நீ நல்லா இருக்கியா?
ஆ.
உன்னை கேட்குறாங்க அவங்க. சூரிய நல்லா இருக்கியா?
நாளைக்கு.
ஆ, ரைட், ஓகே. மூஞ்சி கழுவி வாங்க, உட்காந்து பேசலாம். மூஞ்ச கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணு சோப்பு போயிட போகுது. கண்ணை மூடு.
ஏய் முட்டாள்.
என்ன முட்டாளா? யாரு?
தூ.
தண்ணி வேஸ்ட்டாக போகுது இல்லை, தண்ணி வேஸ்ட்டாக போகுது.
ஏய்.
ஏ, தண்ணி வேஸ்ட்டாக போகுதுன்ற. நான் அமைதியாக தான் இருக்கேன். இவன் தான் தண்ணி வேஸ்ட் பண்ணுறான் பாருங்க.
ஏய்.
இருடா, தண்ணி ஸ்லோ பண்ணு. சரி சரி சரி,
ஏ பாப்பா.
மூஞ்சி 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 வெயிட் பண்ணுறேன். இவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கனடா பண்ணாதான் நம்மளுக்கு பொழுது போகும். விளாட்ணும், இவன் கூட விளாட்ணும், ஆக்டிவாக இருக்கணும். அப்போ தான் அவன் ஆக்டிவாக இருப்பான். என்னுடைய குருநாதர்
கொண்டு வந்தாத்தா கொண்டு வந்தாத்தா கண் கண்.
பாம்பன் சுவாமிகள். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஜீவ என்ன சொன்னாங்க, ஜீவ சமாதி ஆனவங்களுக்கு குருவாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. மனசு கஷ்டமாக இருக்கிறப்பெல்லாம் அந்த மாதிரி ஜீவ சமாதி கோயிலில் உட்காந்து நம்ம மெடிடேஷனும் இல்லாட்டி நம்ம கஷ்டங்களை சொல்லி அழுதா மேக்ஸிமம் தீர்ந்துடும். எனக்கு நிறைய வாட்டி அந்த மாதிரி நடந்திருக்கு. ரொம்ப கஷ்டம். எப்போ ஒரு வருஷமே எங்கள் அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லாம போனார். இவன் நடுவில் ரொம்ப உடம்பு சரியில்லாம போனான். அப்போல்லாம் அந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு உட்காந்துட்டு விபூதி எடுத்து இவனும் தடவை எங்கள் அப்பா தடவி இருக்கேன், ஓரளவு கீரை இருக்குது. அதே மாதிரி தாடிக்கார சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார். அதான் சொல்லியிருக்கீங்க இல்லையா, நம்ம 108 கோயில் போகிறதும் ஒரு ஜீவ சமாதி கோயில் போகிறதும் ஈக்குவல் அப்படின்னு புக்கில் நான் படித்த ஆன்மீக தகவலில். இப்படி தான் வியாழக்கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை குரு கோயில் போயிட்டு வந்துடுவேன். இங்கே பக்கத்தில் சாங்க சித்த சிவலிங்க நாயனார் சொல்கிற ஆலயம் இருக்குது, கிண்டி ஆலயம் இருக்குது கிண்டியில். அதுவும் வந்து ஜீவசமாதி தான். ஒரு ப்ளசன்ட் இருக்குங்க அங்கே, சூப்பராக இருக்கும்.
ஏய்.
இவனை பாருங்க. சரி சரி, நான் ஒன்றும் பண்ணல, மூஞ்சி கழுவும் கொண்டு வானா. ஏ, மூக்கில் தண்ணி போய்டும், சிரிக்காத. சரி, கையில் தண்ணி எடுத்து ஊற்றிக்கணும். அப்படி ஊற்றிக்கணும். மூஞ்சி எத்தனை போய்ட்டு குழல விடக்கூடாது.
ஏ பார்க்க முடியும்.
ம், சரி, ஓகே. பின்னாடி டேட்லாம் சொல்லலாம், பேசலாம். தம்பிக்கு தண்ணி வைக்கணும். இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே பாருங்கள், கோதுமை நைட் வந்து கோதுமை ஊற வச்சிட்டேன். கோதுமை நல்லா சாப்பிடுது. நேற்றே பார்த்தேன் நான், தினையை விட கோதுமை நல்லதுன்னாங்க. கோதுமை அந்த நைட்டு ஊற வச்சுட்டு போட்டேன், நல்லா சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஊறிச்சுன்னா சாப்பிடுது நல்லா. எனக்கு ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், கோதுமை நல்லா ஊற வச்சு போடுங்கன்ட்டு.
நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
Ai, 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 ai.
Right, okay. வணக்கம் சொல்லிட்டேன்ல, அம்மா அப்பா நல்லா இருக்குன்னு கேட்டேன்ல, டேட் நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். நான் டேட் சொன்னால் சிரிக்கிறான் பாருங்க. இன்னைக்கு டேட்டு 32 48 2080. என்ன நீ சொல்லு.
8 1 1 2 8 14 திங்கள்.
2024, 2084. நாம் பலமாக இருப்போமா இருக்க மாட்டோமா என்ன ஆக போகிறோம் தெரியாது. அவ்வளோ ஏன் இல்லை தோரு இந்த கவலை இல்லாமல் சிரிச்சின்னு சந்தோஷமாக இருந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை ஹாப்பியாக இருக்க சொல்ல எல்லாரையும்.
ஹாப்பி.
ஹாப்பி ஹாப்பி ஹாப்பியாக இருங்க.
ஹாப்பி.
நான் பால் வாங்கிட்டு வந்துடுறேன், ஓகேவா? பாய் பாய் சொல்லு. Bye bye.
I love you too.
I love you too.
Bye.
Bye bye.